வள்ளல் பெருமானுடைய திருவருள் துணையினாலே அங்கே இறைவன் வந்து எப்பொழுதும் நடனம் இடுகின்றார் என்கின்ற அருள் ஞானத்தை வள்ளல் பெருமான் இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கிறார். அதை சொல்லும் பொருட்டாகத்தான் வள்ளல் பெருமானுடைய ஆறாம் திருமுறையிலே, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆறாம் திருமுறையிலே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல் முதல் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல் வரை உத்தரஞான சிதம்பர மாலை என்று சொல்லக்கூடிய பதிகத்திலே பதினோரு பாடல்களிலே அந்த பெருவழியினுடைய அற்புதத்தை, அந்த பெருவழியினுடைய தெய்வீக தன்மையை, அதனுடைய ஆன்மீக சம்பந்தமான உயர்ந்த விஷயங்களை எல்லாம் அந்த பதினோரு பாடல்களிலே பெருமானவர்கள் விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். அந்த பதினோரு பாடல்களை ஆன்மீகவாதிகள், சான்றோர் பெருமக்கள் அதை உள்வாங்கி கண்ணுற்று அந்த பதினோரு பாடல்களுக்கு விளக்கத்தை பெறுவார்களானால் அந்த வெட்டவெளி என்பது காணி முழுவதுமே வெட்டவெளியாக ஏன் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும்.